Welcome to Sarasus Samayal. இந்த இனிய புத்தாண்டு அன்னைக்கு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த சித்திரை புத்தாண்டில் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இறைவனை வேண்டிக்கலாங்க. பிறந்திருக்கும் இந்த குரோதி புத்தாண்டில் நாட்டில் எல்லா வளமும் பெருகணுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். நம்மளும் நம்மளால் முடிஞ்சதை எல்லாருக்கும் செய்யணுங்க. இந்த சித்திரை புத்தாண்டில் காலையில் நான் என்ன கோலம் போட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேங்க. அதுக்கப்புறம் காலையில் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். விசேஷ நாட்களில் நம்ம வந்து வீட்டு வாசலில் இந்த மாதிரி கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே நமக்கு வந்து மனசு வந்து ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. நானுமே விசேஷ நாட்கள் எப்போவுமே வந்து காவி கட்டி தான் கோலம் போடுவேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வருஷப்பிறப்பு அன்னைக்கு இந்த மாதிரி தான் போட்டேங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போடுற ரங்கோலி தான் போட்டேன். சிம்பிளாக கைக்கு வந்ததை தாங்க வரைஞ்சேன். இதே மாதிரி எங்கள் பக்கத்து வீட்டு வாசல்லையுமே அவங்க போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி தாங்க வாசலில் கோலம் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் உள்ளே போய் நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். காலையில் வந்து வருஷப்பிறப்புங்கிறனால கொஞ்சமாக கேசரி பண்ணேங்க. இனிப்போடு ஆரம்பிக்கலாமே வருஷப்பிறப்பு அப்படிங்கிறதால கொஞ்சம் கேசரி பண்ணேன். எங்கள் ஆதிராவுக்கு கேசரி ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் கேசரி பண்ணி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பூரி மசால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஃபஸ்ட்டு மசாலா தாளிச்சிடலான்னு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை வந்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாமே இதில் நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ இதை லேசாக வதக்கி விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பூரி மசாலாம் செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு நாலஞ்சு வெங்காயம் இந்த மாதிரி நீட்ட வாக்கில் நறுக்கிட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வதங்கிட்டு இருக்குது. இதுக்கிடையில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பொட்டுக்கடலையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பொட்டுக்கடலை அரைச்ச கலவையில் இப்போ தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதை தான் நம்ம வந்து மசாலுக்கு சேர்க்க போகிறோம். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலை அரைச்சி போடுறதுக்கு பதிலாக கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பொட்டுக்கடலை மாவு தான் நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வந்து கேரட் துருவல் இதில் சேர்த்துக்கிறேங்க. நான் கேரட் துருவி வைக்காம விட்டேன். அதனால் வந்து இப்போ கொஞ்சம் அப்படியே டைரெக்டாக துருவி விடுறேங்க. இந்த பூரி மசால் ரெசிபி கூட நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய பேர் பிகினர்ஸ்க்கு பூரி மசால் வந்து சட்னி எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஹோட்டல் டைப்பில் இந்த மாதிரி செய்யலாங்க. நீங்கள் வேணும்னா தக்காளி ஒரு தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் விதையை எடுத்துகிட்டு சேர்க்கலாம். நான் இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு பொட்டுக்கடலை கரைச்சி வச்ச கலவையும் இதில் சேர்த்துட்டேங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம மறுபடியும் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் இதுக்கு தாராளமாகவே விட்டுக்கணும். அப்புறம் இப்போ வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துடலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போயுமே வந்து கொஞ்சம் கெட்டிப்படுற மாதிரி தான் இருக்குது. இது நல்லா கொதித்து வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதனால் இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சா போதும், அதிகமாக கொதிக்க வேண்டியது இல்லைங்க. ஏன்னா வெங்காயம் வதங்கியிருக்கு இல்லையா, அந்த பொட்டுக்கடலை மாவு கொதிச்சா போதுங்க. இப்போ வந்து இது கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷமே இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை சிம்மில் போட்டு நான் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. இப்போ நம்மளோட பூரி மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. பூரிக்கு இந்த மாதிரி மசால் செஞ்சு கொடுத்தா குட்டீஸ் எல்லாமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசால் மீதி இருந்தால் நம்ம மசால் தோசைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் மசால் ரெடி பண்ணிவிட்டு அடுத்ததாக பூரிக்கு மாவு பிசைகிறேங்க. பூரிக்கு மாவு பிசைகிறதுக்கு கோதுமை மாவு இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு தாங்க. இப்போ இதில் வந்து ரவை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நம்ம ரவை சேர்த்து பிசையும் போது ரொம்ப நேரம் வந்து பூரி உப்பலாகவே இருக்கும், அமுங்கி போகாது. நான் வந்து எண்ணெயெல்லாம் சேர்க்கவே மாட்டேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி மட்டுமே விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பூரி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கணுங்க. இப்போ இந்த மசால் பண்ணிவிட்டு நான் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இட்லி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் கதம்ப சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு கத்திரிக்காய் பருப்பு போட்டு ஒரு பச்சடியும் காலையிலேயே நான் பண்ணிட்டேங்க. கூடவே வந்து மஷ்ரூம் குருமா பண்ணியிருக்கேன். இன்னும் ரசம் காய் இதெல்லாம் மத்தியானத்துக்கு இனிமேல் தான் செய்யணுங்க. காலையில் வேலை செய்யும்போதே நான் இந்த மாதிரி மதிய வேலையும் ஆரம்பிச்சிருவேங்க. சைட் பை சைடாக முடிச்சிருவேன். இப்போ பூரி போடுறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றி காஞ்சிட்ருக்குங்க. எங்கள் குட்டிமா வந்து எனக்கு உருட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் பூரியும் போடுறேன் பாருங்கள். நல்லா புசு புசுன்னு எப்படி எழும்பி வருதுன்னு பாருங்களேன். இப்போ எங்கள் குட்டிமா எனக்கு கொஞ்சம் நேரம் உருட்டி கொடுத்துட்டு அவங்க எல்லோரும் இன்றைக்கி அரவக்குறிச்சி போகிறாங்க லஞ்சுக்கு, எங்கள் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம். அதனால் எல்லாருமா உட்காந்து இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் குட்டிமா எல்லோரும் சாப்பிட்றாங்க. எங்கள் குட்டிமா மட்டும் ஏதோ வந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு ஒரு நைன் தேர்ட்டி போல் உட்காந்து நானுமே சாப்பிட்டேங்க. ஃபஸ்ட்டு இனிப்போட சித்திரை வருஷப்பிறப்பு ஆரம்பிப்பேன்னு கொஞ்சம் கேசரி சாப்பிட்டுட்டு அடுத்ததாக ஒரு ரெண்டு பூரியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் வாங்க எல்லோரும் வருஷப்பிறப்புக்கு எங்கள் வீட்டுக்கு. இப்படி தாங்க சித்திரை வருஷப்பிறப்பு எங்கள் வீட்டில் காலையில் ஆரம்பிச்சுது. இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக புத்தாண்டை கொண்டாடுங்க. மறுபடியும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.